அன்புடன் DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்கின்ற ஆண்டாள் திருப்பாவையினையும் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை என்று மாணிக்கவாசகர் பாடியருளிய திருவெம்பாவையையும் மனதினில் கொள்கின்ற இக்காலம் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்கின்ற பாடல் வரிகளோடு இந்நாள் விடயத்துக்கு வருகின்றேன். திங்கள் என்பது மாதம் என்பதனை ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்ற என்று முன்னர் பார்த்திருக்கின்றோம். மதி நிறைந்த நன்னாள் என்கின்றது, மதி என்கின்றது புத்தி மதி என்கின்ற பொழுது சிந்தனையாகவும், வளர்மதி என்கின்ற பொழுது சந்திரனாகவும் நாங்கள் கருத்தில் கொள்ளலாம். அவ்வாறு மதி நிறைந்த நன்னாளாம் என்கின்ற போது நிறைந்த பூரண சந்திரனை ஒளிமிகுந்த நாளை கருத்தினிலே நாங்கள் கொள்கின்றோம். இங்கேயும் ஒளி என்பது அறிவாகவும் இருள் என்பது அறியாமையாகவும் சிந்திக்கின்ற பொழுது இந்த ஒளி தமிழரும் வாழ்வில் நாள் நட்சத்திரம் என்கின்ற பொழுது வளர்பிறை என்கின்ற ஒன்றும், கங்கையை சடையில் வைத்தார், கதிர் பொறி அரவும் வைத்தார், திங்களை திகழ வைத்தார் என்கின்ற பொழுது அங்கே சந்திரனை தலைமேல் சூடிக்கொண்டார் என்ற கருத்தினை நாங்கள் காணலாம். அங்கே வளர்பிறை என்பதும் ஒரு அறிவின் நன்மையின் அடையாளமாகவே கொள்ளப்படுவதனை நாங்கள் காணலாம். இவ்வாறே திங்கள் என்பதனை இவ்வாறு நாம் சிந்திக்கின்றோம். முன்னர் நாட்டார் பாடலை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பால் போல் நிலவரிக்க பார்த்ததிலே சோறு தின்ன ஒரு பாலன் விளையாட பாக்கியம்தா ஆண்டவனே என்கின்ற நாட்டார் பாடலில் ஒரு தாயின் மனநிலையை நாங்கள் கொண்டோம். இவ்வாறு ஒரு தாய் தன் சேய்க்கு உணவூட்டுகின்ற பொழுதும் நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மேல் ஏறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வா என்கின்ற நாட்டார் பாடலை நாங்கள் மனம் கொண்டோம். இவ்வாறு எமது சங்க பாடலில் அகநானூறு 54வது பாடலில் மாற்றூர் கிழார் மகனார் கொற்றனர் என்கின்ற புலவர் நிலவை காட்டி தாய் சோறுட்டுவதாக ஒரு பாடல் பாடுகின்றார். முழு நிலா திகழ் தரு மூவா திங்கள், முழு நிலா பூரணச்சந்திரன் திகழ்கின்ற திகழ் தரு மூவா திங்கள், மூப்பு அடையாத திங்கள் வளர்பிறை, மூவா திங்கள் இளம் சந்திரன், பொன்னுடைத்தாலி என் மகனொற்றி, பொன்னாலான ஐம்படைத்தாலியை அணிந்திருக்கின்ற என் மகனை விரும்பி, பொன்னுடைத்தாலி என் மகன் ஒற்றி வருகுவையாவின் அவனுடன் விளையாட நீ வருகுவாயாக இருந்தால் வருகுவையாயின் தருகுவென் பால். இது சங்கத்தில் நாங்கள் பாடுகின்ற பார்க்கின்ற ஒரு அன்னையின் பாடல். இவ்வாறே இதே சிந்தனையோடு ஒத்து நாங்கள் ஈழத்தில் நவாலியூர் சோமசுந்தர புலவரை பார்க்கின்ற பொழுதும் பால்போல் நிலவரிக்கும் வெண்ணிலாவே எந்தன் பாங்கில் விளையாடவாராய் வெண்ணிலாவே, பாங்கில் விளையாட வந்தால் வெண்ணிலாவே நல்ல பால் தருவேன் பழம் தருவேன் வெண்ணிலாவே என்கின்று இதே தன்மையுடைய பாடல்களை நாங்கள் பின்னும் பார்க்கலாம் பெரும்பாலும். இது சோமசுந்தர புலவரின் பாடல். இவ்வாறே கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையும் சிறுவர்க்கான பாடலில் மீனினம் ஓடி பறக்குதம்மா, இது ஒரு வித்தியாசமான பார்வை. இதனை உருவகம் என்றும் குறிப்பிடுவார்கள். உவமை உருவகம் இரண்டும் பாடல் முக்கியமானது. மீனினம் நாங்கள் நட்சத்திரங்களை விண்மீன் என்று குறிப்பிடுவார்கள். இங்கே அவர் குறிப்பிடுவதும் ஒரு காட்சிதான், இரவு காட்சிதான், மதியோடு நிறைந்த காலம்தான். மீனினம் ஓடி பறக்குதம்மா ஊடே வெள்ளியோடம் என்று செல்குதம்மா. இங்கே இன்னும் ஒரு சிந்தனை மனதில் எழுகின்றது. சிவத்தமிழ் செல்வி தங்கம்மா அப்பாக்குட்டி அம்மையார் பெரிய புராணம் என்கின்ற ஒரு கட்டுரை தொடரினிலே ஒரு பிறை சந்திரனை காணுகின்ற பொழுது வேறுபட்ட வேறுபட்ட மனநிலையில் எழுகின்ற சிந்தனைகள் பற்றி கூறுகின்ற பொழுது, ஒரு சமய நம்பிக்கை அல்லது இறைபக்தி உடையவருக்கு இறைவனின் தலையில் பிறைச்சந்திரனை நினைத்து கும்பிடுவார். ஒரு கவிஞன் கடலில் ஓடுகின்ற ஓடத்தினை கருத்து கொள்ளுவான் என்கின்ற அதுபோல இங்கேயும் மீனினம் ஓடி பறக்குதம்மா ஊடே வெள்ளியோடம் ஒன்று செல்குதம்மா என்று தேசிக விநாயகம் பிள்ளை குறிப்பிடுவதும் அங்கே வானத்தில் தோன்றுகின்ற பிறைச்சந்திரனைத்தான் அங்கே கூறுகின்றார். மீனினம் ஓடி பறக்குதம்மா ஊடே வெள்ளியோடம் ஒன்று செல்லுதம்மா வானும் கடலாக மாறுதம்மா அந்த மாட்சியில் உள்ள முழுகுதம்மா என்கின்ற அழகு. இவ்வாறு நாங்கள் நிலவை சொல்லுகின்ற பொழுது இவ்வாறு தேரும் திங்களும் என்கின்ற கவிதைக்கு வருவதற்கு முதல் அற்றை திங்கள் அவன் நிலவில் பாரி மகளிரின் பாடலையும் நாங்கள் முன்னர் பார்த்திருந்தோம். இவ்வாறு நிலவு எங்கள் மரபின் வழி வந்திருக்கின்ற நிலையில் ஒரு செய்தியை கூறுவதற்காக எமது ஈழத்து கவிஞர் மகாகவி தூணா உருத்திரமூர்த்தி அவர்கள் தமது கவிதையில் இன்னவைதாம் கவி எழுத ஏற்ற பொருள் என்று பிறர் சொன்னவற்றை நீர் திருப்பி சொல்லாதீர். அவர் புதிதாக ஒரு செய்தியை சொல்ல வருகின்றார். அதற்காக நீங்கள் முன்னம் இதுவரையில் பாடியிருக்கின்ற பல பொருட்களை எடுத்து சொல்லுகின்றார். நாங்கள் இன்னவைதாம் கவி எழுத ஏற்ற பொருள் என்று பிறர் சொன்னவற்றை நீர் திருப்பி சொல்லாதீர் என்று எமக்கு சொல்லுகின்றார். சோலை, கடல், மின்னல், முகில், தென்றலினை மறவுங்கள். இதைத்தான் நாங்கள் வழமையாக பாடி வந்திருக்கின்றோம். சோலை, கடல், மின்னல், முகில், தென்றலினை மறவுங்கள். மீந்திருக்கும் இன்னல், உழைப்பு, உயர்வு என்று இவற்றை பாடுங்கள். ஒரு செய்தி. இங்கே நாங்கள் முன் மரபிலே பார்க்கின்ற பொழுதும் சோலை, கடல் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மின்னல் என்கின்ற ஒரு மனப்பதிவை கொள்வதாக இருந்தால் கம்பராமாயணம் சுந்தர காண்டத்தினிலே Ilankai வளம் பாடுகின்ற பொழுது, Ilankai யின் காட்சியை காட்டுகின்ற பொழுது சீதை சிறை இருந்த காலம், மாகாரின் மின்கொடி மடக்கினர் அடுக்கி, மா கார், கார் என்றது கரும முகில், மழைக்காலம், மா காரின் மின்கொடி, மின்னல் தோன்றுகின்ற பொழுது மின்கொடி மடக்கினர். அந்த மின்னல் கொடிகளை உயர்ந்த மாளிகையில் இருக்கின்ற மகளிர் தமது கைகளினாலே மின்னல் கொடிகளை எடுத்து அதனை திரட்டி ஒன்றாக்கி மாகாரின் மின்கொடி மடக்கினர் அடக்கி மீகாரமங்கனும் நருந்துகள் விளக்கி, உயர்ந்த மாடத்திலே இருக்கின்ற வாசனை திரவியங்களை எல்லாம் அவர்கள் துப்புரவு செய்கின்றார்கள். மீகாரமெங்கனும் நருந்துகள் விளக்கி ஆகாய கங்கையினை அங்கையினில் அள்ளி, ஆகாயத்திலே இருந்து வருகின்ற ஆகாய கங்கையினை அங்கையினில் அள்ளி பாகு ஆய செஞ்சொலவர், பாகு போன்ற இனிமையான மொழியினை பேசுகின்ற மகளிர் பாகாய செஞ்சொலவர் வீசுபடுகாரம், அவர்கள் அவ்வாறு அழகு செய்கின்றார்கள் என்கின்ற ஒரு பாடலை நாங்கள் பார்க்கலாம். இவ்வாறு ஈழத்து நல்லூர் சின்னத்தம்பி புலவர் அவர்களது பராளை விநாயகர் என்கின்ற பராளை விநாயகர் பள்ளு என்கின்ற ஒரு பிரபந்தத்திலும், பள்ளு பிரபந்தத்திலும் நாங்கள் மஞ்சளாவிய மாடங்கள் தோறும், இங்கே மஞ்சு என்பது முகில், மஞ்ச அளாவிய மாடங்கள், முகில் தடவுகின்ற முகில் அலைகின்ற உயர்ந்த மாடங்களை அங்கே குறிப்பிடுகின்றார். இவ்வாறு எங்கள் மரபில் வந்த மின்னல் முகில் தென்றலினை மறவுங்கள். இங்கே நாட்டார் பாடலில் தென்றலை சொல்லுவார்கள்.
காதலன் காதலி பாடலில் கருதுகின்ற பொழுது, கடலே இரையாதே, காற்றே நீ வீசாதே, நிலவே எறியாதே என்ற நீலவண்டு போய் சேரும் மட்டும் என்கின்ற அழகை நாங்கள் காணலாம். இவ்வாறு வந்த மரபில் மகாகவி குறிப்பிடுகின்றார், மின்னல் முகில் தென்றலினை மறவுங்கள், மீந்திருக்கும் இன்னல் உழைப்பு உயர்வு என்றிவற்றை பாடுங்கள். மக்கள் படுகின்ற பாடுபொருளை, மக்கள் படுகின்ற இன்னல் துயரம் கவலை அவற்றை பாடுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். இவ்வகையில் அவர் நமக்கு சொல்லுகின்ற ஒரு கவிதையின் தலைப்பும் தேரும் திங்கள். இங்கே திங்கள் என்கின்ற சிந்தனையோடு தான் இதனை பொருத்தி பார்க்கின்றேன். அவர் எடுத்திருக்கின்ற பொருளை விளக்குவதற்கான பாடலின் கவிதையின் தலையங்கம் தேரும் திங்களும். இங்கே தேர் என்கின்றது ஒரு கோயிலினிலே ஊர்கூடி தேர் இழுக்கின்ற என்கின்ற ஒரு ஒற்றுமையின் அடையாளம். எமது சமயத்தின் அடியாகவும் சமூகத்தின் அடியாகவும் இரண்டையும் சேர்த்து நாங்கள் சிந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் கொள்ளலாம் தேர். அதே வேளையில் தேர் என்பது அழித்தல் தொழிலை குறிக்கின்ற ஒரு ஆன்மீக சிந்தனையும் அதற்குள் இருக்கின்றது. இங்கே நாங்கள் எதனை அழிக்க வேண்டும், மனத்தின் கண் மாசு இளன் ஆதல் என்கின்ற ஒரு சிந்தனையும் இவ்வேளை பொருந்திக் கொள்கிறது. அதுபோல திங்கள் என்பதும் இங்கே மகாகவியின் பாடலினிலே நாங்கள் இங்கே பாடலிலே நாங்கள் அந்த பாடலை தொடர்ந்து செல்கின்ற பொழுது அவற்றை நாங்கள் அவதானிக்கலாம். திங்கள் என்பதுவும் இதுவரையில் மரபில் இருக்கின்ற வானத்தில் இருக்கின்ற சந்திரனைத்தான் குறிப்பிட்டாலும் கூட அந்த திங்களினூடு சொல்ல வருகின்ற ஒரு மனித சமுதாயத்தின் செய்தி ஒன்று அங்கே முக்கியம் பெறுகின்றது. இப்போது கவிதைக்கு வருகின்றது. தேரும் திங்கள். ஊரெல்லாம் கூடி ஒரு தேர் இழுக்கிறதே. எங்களுக்கு தெரியும், ஊரெல்லாம் கூடி ஒரு தேர் இழுக்கிறதே, வாருங்கள் நாமும் பிடிப்போம் வடத்தை என்று, வாருங்கள் நாமும் பிடிப்போம் வடத்தை என்று வந்தான் ஒருவன் மனிதன். வயிற்றில் உலகத்தாய் நொந்து சுமந்து இங்கு நூறாண்டு வாழ்வதற்காய் பெற்ற மகனே அவனும். கண்ணில் ஒளியும் கவலையிடை உய்ய விளையும் உளமும் உடையவன்தான். கண்ணில் ஒளியும் கவலையிடை உய்ய விளையும் உளமும் உடையவன்தான் வந்தான் குனிந்து வடம் பிடிக்க. ஊரெல்லாம் கூடி ஒரு தேர் இழுக்கிறதே, வாருங்கள் நாமும் பிடிப்போம் வடத்தை என்று வந்தான் ஒருவன். வயிற்றில் உலகத்தாய் நொந்து சுமந்து இங்கு நூறாண்டு வாழ்வதற்காய் பெற்ற மகனே அவனும் பெரும் தோளும் கைகளுமாய் கண்ணில் ஒளியும் கவலையிடை உய்ய விளையும் உளமும் உடையவன்தான் வந்தான் குனிந்து வடம் பிடி. நெல் நில்லென்றான் ஓராள், நிறுத்து நிறுத்தென்றான் இன்னோராள், புல்லென்றான் ஓராள். புல்லாகி பூடா என்கின்ற போதும் அகிரணை என்ற ஒரு கருத்தில் நான் கொள்ள முடியும். புல்லென்றான் ஓராள், மிகவும் இழிவாக புல்லென்றான் ஓராள், புலையென்றான் இன்னோராள். இங்கே மார்கழி மாதன் நந்தனாரை முன்னர் குறிப்பிட்டோம். புல்லென்றான் ஓராள், புலியென்றான் இன்னோராள். எமது நாளாந்த இன்றைய அனுபவங்களையும் கூட்டி பார்க்கலாம். கொல்லென்றான் ஓராள், கொளுத்தென்றான் இன்னோராள். கல்லொன்று வீழ்ந்து கழுத்தோடு அரியுண்டு, சில்லென்று செந்நீர் தெளித்து முகம் சிவந்து, மல்லொன்று நேர்ந்து, மல்லென்கின்றது யுத்தம், மல்லொன்று நேர்ந்து மனிதர் கொலை. நில்லென்றான் ஓராள், நிறுத்தென்றான் இன்னோராள், புல்லென்றான் ஓராள், புலியென்றான் இன்னோராள், கொல்லென்றான் ஓராள், கொளுத்தென்றான் இன்னோராள். கல்லொன்று வீழ்ந்து கழுத்தோடு அரியுண்டு, சில்லென்று செந்நீர் தெளித்து முகம் சிவந்து, மல்லொன்று நேர்ந்து மனிதர் கொலை. மகாகவியின் தேரும் திங்கள் தேர் திங்களுக்கு வருகிறது மனுஷர் கொலை என்றார். ஊரெல்லாம் கூடி இழுக்க உகந்த தேர் வேர்கொண்டது போல வெடுக்கென்று நின்றுவிட. இன்றும் எமது சமூகத்தின் அரசியலையும் குறிப்பிடலாம். எமது சமூகத்தின் வளர்ச்சியில், சிந்தனையில், செயலில். ஊரெல்லாம் கூடி இழுக்க உகந்தது தேர் வேர்கொண்டது போல வெடுக்கென்று நின்றுவிட. பாரெல்லாம் அன்று படைத்தளித்த அன்னையோ தேரேறி வந்த திருமகள் தாய், பாரெல்லாம் அன்று படைத்தளித்த அன்னையோ உட்கார்ந்திருந்து விட்டாள் ஊமையாய் தான் பெற்ற மக்களது மதத்தை நினைத்தவர். திருவீதி வந்த தெய்வம் மல்லொன்று நேர்ந்து மனுஷர் கொலையுண்டார். ஊரெல்லாம் கூடி இழுக்க உகந்தது தேர் வேர்கொண்டது போல வெடுக்கென்று நின்றுவிட பாரெல்லாம் அன்று படைத்தளித்த அன்னையோ உட்கார்ந்திருந்து விட்டாள் ஊமையாய் பேச முடியாமல். தான் பெற்ற மக்களது மதத்தை நினைத்தபடி. இங்கே மதம் என்கின்றதும் இந்து மதம் என்று குறிப்பிடுவோம். இங்கே மதம் என்கின்ற அவர் குறிப்பிடுகின்ற கருத்து யானை மதம் கொண்டு வெறி கொண்டு தாக்குவது போல மனிதர்களும் மதம் கொண்டு உட்கார்ந்திருந்து விட்டால் ஊமையாய் தான் பெற்ற மக்களது மனிதரது மதத்தை நினைத்தபடி. இது ஒரு காட்சி. அங்கே முந்த நாள் வான முழு நிலவை தொட்டுவிட்டு மீண்டவனின் சுற்றம். பெருந்தோளும் கைகளுமாய் கண்ணில் ஒளியும் கவலையிட உய்ய விளையும் உடையவன் தான் வந்தான். முந்த நாள் வான முழுநிலவை தொட்டுவிட்டு மீண்டவனின் சுற்றம். இங்கே முந்த நாள் வான முழுநிலவை தொட்டுவிட்டு மீண்டவனின் சுற்றம் என்கின்ற பொழுது மகாகவி சொல்லுகின்ற செய்தி, முந்த நாள் வான முழுநிலவை தொட்டுவிட்டு மீண்டவனின் சுற்றம். நமக்கு தெரியும், சிறுவர்க்கும் அறிந்திருப்பார்கள். முதல் முதல் சந்திரனில் காலடி எடுத்து வைத்த மனிதன் நீல் ஆம்ஸ்ட்ரோங். நீல் ஆம்ஸ்ட்ரோங் சந்திரனின் தரையில் கால் பதித்து வெளியிட்ட செய்தி முக்கியமானது.
மனிதனுக்கு இது ஒரு சிறு அடி, மனித குலத்துக்கு இது மாபெரும் பாய்ச்சல். இவ்வாறு இங்கே தேரும் திங்களும் என்று மகாகவி பொருத்தி இருப்பதனை நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது மனிதன் முன்னேறி இருக்கின்றான். ஆயினும் நாங்கள் அதே மண்ணில் அதே மனிதர்களாக வாழ வேண்டிய நாங்கள் இன்னமும் மாறாதிருக்கின்றோம் என்று நாங்கள் விழித்தெழுகின்ற இந்த விழிப்புணர்வை ஊட்டுகின்ற மார்கழி திங்களில், மார்கழி மாதத்தில் நாங்களும் விழிப்படைய வேண்டும், அறிவாக வளர்ந்து கொள்ள வேண்டும், மனம் மாசடைய வேண்டும் என்று மனதில் கொள்கின்ற இந்த சிந்தனையை இன்னும் தொடர்வோம். நன்றி.